நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய உப்பாவான இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வழக்கமாக ஓதின ஒரு இஸ்மு. இந்த இஸ்முடைய சிறப்பு என்னன்னா, எந்த ஒரு அடியானாவது இந்த இஸ்மை ஓதி அதன் பின்பு அவனுடைய தேவையை கேட்டு அதன் பின்பு ஒரு சின்ன துவாவையும் ஓதினால் அந்த அடியான் என்ன கேட்டானோ இறைவனிடத்தில் அது உடனடியாக நடந்து கிடைக்கக்கூடிய ஒரு பவர். ஆனால் அதை ஓதும்போது சில கண்டிஷன் உண்டு, சில நிபந்தனைகள் உண்டு. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். வீடியோ முழுவதுமாக கேளுங்க. இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கு கூடவே இந்த ஒரு இஸ்மை ஓதி சொந்தமாக ஒரு வீடு கிடைத்த ஒரு உம்மா அவர்களுடைய அனுபவத்தையும் இந்த வீடியோ நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா. அஊது பி கலிமாத்துல்லாஹி தம்மாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமா வ மின் குல்லி ஐனின் லாமா. அல்லாஹு தாலா நாம் செய்யக்கூடிய அமல்களையெல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. நம்மிடத்திலிருந்து வந்த சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் மன்னித்து நமக்கு பொருத்தம் தருவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாளை நம்மையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று சேர்ப்பானாக இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய வேதனைகள் சொன்னவங்க, நிறைய கஷ்டங்களை கூறினவங்க, நிறைய சிரமங்களை சொன்னவங்க, நிறைய ஆசைகளை கூறினவங்க. அவங்க எல்லாருக்குமே அல்லாஹு தாலா சலாமத்து வழங்குவானாக. ஆமீன். ஒரு உம்மா அவங்களுடைய ஒரு தேவை நடந்து கிடைப்பதற்காக என்னிடத்தில் கேட்டபோது ஒரு இஸ்மை நான் கற்றுக் கொடுத்திருந்தேன். அவங்க அந்த இஸ்மை ஒரு வாரமாக ஓதுனாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு சந்தோஷமான செய்தி எனக்கு வந்தது அப்படின்னு அவங்க கூறினாங்க. அதை கேட்டபோது அவங்கள விடையும் சந்தோஷம் அடைந்ததுன்னா, இது என்னுடைய பவர் அப்படின்னு இல்லை, இது அஸ்மாவுல் ஹுஸ்னா, இறைவனுடைய நாமத்தை நாம் அழைத்து பிரார்த்தனை செய்யும் போது பதில் கிடைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதி நாம் என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த ஒரு ஈமானோடு நம்பிக்கையோடு அந்த உம்மா பல காலங்களாக காத்திருந்த ஒரு விஷயத்திற்காக ஓதிய போது அவங்களுக்கு அது நிறைவேறியது. என்ன ஆசை அப்படின்னு கேட்டபோது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். பல வருடங்களாக வாடகை வீட்டில் நானும் என் பிள்ளைங்களும் என் கணவருமாக வசித்து வருகிறோம். கல்யாணம் முடிந்து 45 வருடம் ஆயாச்சு. இந்த 45 வருஷமும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். என்னுடைய பிள்ளைங்களுடைய கல்யாணத்தையும் அதே வாடகை வீட்டில் வச்சு தான் நான் நடத்தினேன். பிள்ளைங்களுடைய கல்யாண நேரம் ஆனபோது பணத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த வீட்டை பற்றியுள்ள ஒரு கனவே என் மனதிலிருந்து அப்படியே போய்விட்டது. ஏன்னா கணவருக்கும் கூலி வேலை தான், பிள்ளைங்களும் பெரிய அளவில் உள்ள ஒரு உயர்வு கிடையாது, சாதாரணமாக தான் இருக்கிறோம். நாங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு பெரிய ஹாஜியார் இருக்காங்க. அவங்க ஹஜ்ஜு செல்வதற்கு வேண்டி இருந்தபோது அந்த ஸ்கீம் வழியாக செல்ல வேண்டி இருந்தபோது அது பாஸ் ஆகலை. பாஸ் ஆகாத ஒரு சூழ்நிலை வந்தபோது அந்த ஒரு பணத்தில் யாருக்காவது உதவி செய்யலான்னு தீர்மானித்தாங்க. அந்த பணத்தை கொண்டு சாதாரண மக்களை அவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. இந்த ஹாஜியார் இடத்துல யாரோ ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, ஏதாவது ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு வைத்து கொடுப்பது என்பது ரொம்ப ஹயரான ஒரு விஷயம் அப்படின்னு. உடனே இந்த ஹாஜியாரும் முடிவு செய்தாங்க, நம்ம ஒரு வீடு வைத்து கொடுக்கலாம் அப்படின்னு. உடனே அந்த இடத்துல இருந்த பாவப்பட்ட மக்களுடைய பேரையெல்லாம் எடுத்து ஒரு பேப்பரில் எழுதி குலுக்கி போட்டிருக்காங்க. அந்த இடத்தில் வந்தது இந்த குடும்பத்துடைய பெயர், இந்த பாவப்பட்ட குடும்பத்துடைய பெயர்.
சந்தோஷத்தோடு கூறுகிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் வீட்டை கட்டி உங்களுக்கு தருகிறோம், ஒரு வீடு உங்களுக்கு தருகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லும் போதே அதிக அளவில் சந்தோஷம் அவங்களுக்கு. அல்லாஹ் எப்படி வழங்கியிருக்கிறான் பார்த்தீங்களா? அதாவது நமக்கு டைரக்டாக இல்லாமல் சிலர்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், இறைவனுடைய திருநாமத்தை அழைத்து கொண்டே இருக்கும்போது இறைவன் நேரடியாக எப்படி வழங்குவான் என்று சிலர் ஏளனமாக கேட்கக்கூடியவங்க உண்டு. அங்கிருந்து அல்லாஹ் கொரியர் அனுப்புவானா, இல்லை அங்கிருந்து இமெயில் பண்ணுவானா அப்படின்னு கிண்டலாக கேட்கக்கூடியவர்களும் உண்டு. அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு காரியத்தை தீர்மானம் செய்து விட்டான், ஏற்று விட்டான் என்றால் அவன் நேரடியாக வந்து நமக்கு செய்ய வேண்டும்னு கிடையாது. அதற்குள்ள நபர்களை அவன் அனுப்புவான் நமக்கு வேண்டி. அந்த ஹாஜியாருக்கு ஹஜ்ஜு பயணம் செல்ல முடியாமல் போனதும் அவங்க வேணா அந்த பணத்தை அவங்களுடைய பாக்கெட்ல பத்திரமாக வைத்துக் கொள்ளலாம். ஆனா அந்த நேரத்தில் அவங்க சிந்தித்தது, இந்த பணத்தை பாவப்பட்ட சிலருக்கு நம்ம பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனா யாரோ வந்து சொல்லியிருக்காங்க, அதை விடையும் ஹையரானது ஒரு வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுப்பது அதை விட ஹையர் அப்படின்னு யாரோ வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு வேண்டி பலருடைய பெயர் இருந்த இடத்துல இந்த ஒரு குடும்பத்துடைய பெயர் அந்த இடத்துல வந்ததும் குலுக்கி போட்ட போது இந்த உம்மாவுடைய பெயர் வந்திருக்கு. அப்போ இறைவனுடைய கலா எப்படி இருக்கு பாருங்க. அப்ப ரப்பு நினைத்தால் நமது காரியங்கள் எல்லாம் ஒரு நொடியில் போதுமானது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த வீட்டு வேலையை அவங்க பூர்த்தி செய்து கொடுக்கட்டும், நமக்கு அதற்கு துவா செய்யலாம். இப்படி நிறைய பேர் சந்தோஷத்தை என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டவர்களும் உண்டு. அந்த விஷயத்தை கேட்டபோது அவர்களை விடவும் இரட்டிப்பான ஒரு சந்தோஷம் என்னுடைய மனதிலும் இருந்தது. அப்ப அதை உங்களிடத்தில் ஒன்று பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைத்தேனா. இறைவனுடைய 99 திருநாமங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கு அதிக பவர் உண்டு. மகத்தானதும் சிறப்பு நிறைந்ததுமாகும். கிடைத்தால் கிடைக்கட்டும், நடந்தால் நடக்கட்டும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. என்னுடைய இந்த காரியம் நடந்து கிடைக்கும், என்னுடைய காரியம் சலாமத் ஆகும், அந்த நம்பிக்கையோடு நாம் ஓதினால் உறுதியாக அந்த காரியம் நடந்து கிடைக்கும். எனக்கு அழகான பெயர்கள் இருக்கிறது, அந்த திருநாமங்களை ஓதி என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு திருமறை குர்ஆன் வழியாக அல்லாஹ் நம்மிடத்தில் கூறுகிறான். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கூறி நாம் பிரார்த்தனை செய்யும் போது அது கண்டிப்பாக நடந்து கிடைக்கும் அப்படின்னு ரப்பு நம்மிடத்தில் நேரடியாக கூறக்கூடிய ஒரு விஷயம் இது. அப்போ நாம் தாராளமாக கேட்கலாம் இறைவனிடத்தில். இன்னைக்கு நான் சொல்லக்கூடியது மகத்தான இரண்டு இஸ்முகளை பற்றி. இந்த இரண்டு இஸ்முடைய சிறப்பை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதில் ஒன்று அல் முஜீப் என்கிற திருநாமம். யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ். ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. அதில் முதல் சிறப்பு நான் கூறுகிறேன், கலாவுல் ஹாஜத், அதாவது நமது தேவைகள் நடந்து கிடைப்பதற்கு யா முஜீப் என்கிற இந்த திருநாமத்தை நாம் பயன்படுத்தலாம். எப்படி யா முஜீப் என்கிற திருநாமத்தை கொண்டு நமது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்? அன்னமன் கால, எந்த ஒரு அடியானாவது 110 தடவை இந்த ஒரு திருநாமத்தை ஓதினால் அதன் பின் அவனுடைய தேவை என்னதோ அதை ரப்பிடத்தில் அந்த அடியான் கூறுகிறான். யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ். இப்படி ஓதுவதற்கு கடினமான விஷயம் கிடையாது. அதன் பின் அவனுடைய தேவை எதுவாக இருந்தாலும் சரி, சிறியதோ பெரியதோ, அது பிள்ளைங்களை கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் அந்த ஒரு தேவையாக இருந்தாலும், வேலை இல்லாதவர்களாக இருந்தாலும், அல்லது ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட அந்த நோய் குணமடைய வேண்டும் அப்படியாக இருந்தாலும் சரி, கடன் சுமையோடு இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அப்படி அவர்களுக்கு தேவை எதுவோ அதை ரப்பிடத்தில் கூறினால் மகான்கள் நமக்கு கற்றுத் தருகிறாங்க, அல்லாஹ் அல்லாஹுல்லஹு, அல்லாஹு தாலா அந்த தேவையை பூர்த்தி செய்து கொடுப்பான். அந்த தேவை நடந்து விட்டது, அந்த தேவையை ரப்பு நிறைவேற்றி கொடுப்பான். சிலர் கமாண்ட் வழியாக கேட்கக்கூடிய சில கொஸ்டின், அதாவது இந்த சூறா 6 தடவை ஓதுங்க அப்படின்னு சொன்ன இடத்துல அவங்க கேட்குறாங்க, 7 தடவை ஓதுகிறேன் ரப்பு கண்டிப்பாக தருவான் அப்படின்னு உங்களுக்கு உறுதி உண்டா அப்படின்னு. அதாவது இந்த இதெல்லாமே வந்து நான் கொடுக்கறது மாதிரி என்னிடத்தில் கேட்குறாங்க. அப்படி கிடையாது, இது ஹதீஸ் வழியாக தான் நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்கள் கிதாபில் எழுதி வைத்த விஷயங்களை தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு அற்புதம் கிடைத்ததும் அவங்க செய்து வெற்றி அடைந்ததும் இறைவன் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது இறைவன் தான் தீர்மானம் செய்வான். அவன் நிச்சயம் செய்து விட்டான். அந்த இடத்துல யாருக்கும் போய் நிற்க முடியாது. ஆனா சில விஷயங்கள் நாம் ரப்பிடத்தில் கேட்கலாம். துஆ என்பது விதியை மாற்றும் என்பதாகும். ஒரு விஷயம் கவனித்துக் கொள்ள வேண்டும், கேட்கும் போது நமது கல்வி என்பது நல்லதாக இருக்க வேண்டும். நமது கல்பில் இஹ்லாஸ் என்பது இல்லை என்றால் என்ன நாம் கேட்டாலும் சரி, கண்ணீர் வருகிறது, ஆனா கல்பில் இஹ்லாஸ் என்பது இல்லை, அப்படியானால் அதற்கு நமக்கு பதில் கிடைக்கவே செய்யாது. அதனால அந்த விஷயத்துல நீங்களும் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். இஹ்லாஸ் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் அது நமக்கு நிறைவேறாமல் போய். அதனால கிடைத்தால் கிடைக்கட்டும், நடந்தால் நடக்கட்டும், நான் செய்து பார்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்க செய்யக்கூடாது. அப்போ நல்ல இஹ்லாஸோடு இறைவன் எனக்கு வழங்குவான் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையோடு, எனக்கு இதை இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கிறது, மகான்கள் எனக்கு கற்றுத்தந்த விஷயமாகும் அப்படின்னு நல்ல இஹ்லாஸோடு, அவங்களுடைய பேர் தெரியலைனாலும் அந்த நம்பிக்கையோடு நாம் ஓதும்போது கண்டிப்பாக இறைவன் நமக்கு பூர்த்தி செய்து தருவான். இந்த இடத்துல ஒரு சரித்திரத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு திருடன் இருக்கிறான். இந்த திருடன் மக்களிடத்திலிருந்து திருடுவதற்கு வேண்டி அந்த ஊர்ல அவன் இறங்கி விட்டான். அந்த இடத்துல திருடன் இறங்கி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிந்த உடனே அந்த இடத்துல உள்ளவங்க எல்லாமே தேடத் தொடங்கினாங்க அந்த கள்ளனை. இந்த திருடனுக்கும் இந்த ஒரு செய்தி தெரிந்து அவன் எங்க சென்று விட்டான்? ஒரு காட்டுக்குள் போய்விட்டான். அந்த காட்டுல இருந்து ஒன்று வெளியே போனா அங்க மக்கள் அவனை பிடித்து விடுவாங்கன்னு அவனுக்கு புரிந்து விட்டது. ஆனா அந்த காட்டுலயும் மக்கள் நடமாடக்கூடிய இடம்னு அவனுக்கு தெரியும். உடனே இந்த திருடன் என்ன செய்தான், அந்த காட்டிலே ஒரு பாறை இருந்தது. அந்த பாறைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து விட்டு அங்க ஏதோ தியானம் செய்வது போல் ஏறி அமர்ந்தான். மக்களிடத்திலிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு வேண்டி அந்த பாறைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து விட்டு அவன் சலவாத்தை ஓத ஆரம்பித்தான். மக்கள் அங்கே இங்கேயுமாக சென்று கொண்டே இருக்கிறாங்க. இவன் அந்த பாறைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து ஃபுல் டைமும் சலவாத்தும் திக்ரும் ஓதிக்கொண்டே இருக்கிறான். இந்த திருடன் திக்ரு ஓதுவதையும் சலவாத் ஓதுவதையும் பார்த்துவிட்டு அங்க சென்று கொண்டிருந்த மக்கள் அவனுடைய பக்கத்துல அருகில வந்து உட்கார ஆரம்பித்தாங்க. இந்த திருடன் சலவாத் ஓதுவதை பார்த்து இந்த மக்களும் அங்க இருந்தவங்களும் அவங்களும் சேர்ந்து ஓத ஆரம்பித்தாங்க. அப்படி அங்க இருந்த நபர்கள் 1 2 ஒரு 10 பேர் கூடின உடனே எல்லாரும் சேர்ந்து கூடி அந்த இடத்திலேயே அமர்ந்து விட்டாங்க. இந்த திருடனுக்கு இப்போ தப்பிப்பதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை, தப்பிக்க முடியாமல் இருக்கிறது. அந்த திருடனுக்கு அங்கிருந்து எழும்பவும் முடியவில்லை. இப்படி மக்கள் கூடி கூடி அந்த இடத்துல ஒரு பெரிய சலவாத்துடைய மஜ்லிஸ் அங்க நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லாரும் சேர்ந்து சலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க இப்படி பார்க்கும்போது இவங்களுடைய பெயர் அங்கு தெரிகிறது. அங்கிருந்த ஒரு இடத்துல எல்லாம் இவங்களுடைய பெயர், எல்லாருடைய பெயரும் தெரிகிறது. இந்த ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உஸ்தாதுடைய பெயர் தெரியவில்லை. ஏனென்றால் நமக்கு தெரியும் அது உஸ்தாதுல ஒரு திருடன். அந்த திருடன் அவங்களிடத்தில் கூறுகிறான், அதாவது உங்களுடைய பெயருக்கு மேலாக என்னுடைய பெயர் இருக்கும், அந்த பெயரை பார்ப்பதற்கு உங்களுக்கு முடியாது, இன்னும் அதற்கு உங்களுக்கு முடியவில்லை என்று. இதையும் மகான்கள் கிதாபுல எழுதின ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்த நான் இங்க சொல்வதற்கு காரணம் என்னன்னா, ஓதுன அத்தனை பேரும் நம்பிக்கையோடு ஓதுனாங்க. ஆனா இந்த திருடன் யாருக்கு வேண்டி ஓதுனான்? மக்களிடத்திலிருந்து தப்பிப்பதற்கு வேண்டி, இறைவனிடத்தில் உள்ள நம்பிக்கையில இல்லை. அப்போ நம்மளும் இறைவனிடத்தில் நம்பிக்கை இல்லாமல் செய்து பார்ப்போம் எனக்கு கிடைக்குதா அப்படின்னு சோதிப்பதற்கு வேண்டி நாம் செய்யும் போது நமக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்காமலே போய்விடும். நாம் மனதில் ஈமானோடு இறைவனிடத்தில் நம்பிக்கையோடு நாம் ஓத வேண்டும். ஒரு அடியான் நிறைய அமல்கள் செய்து கொண்டே இருக்கிறான், ஆனா அவனுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் கிடைக்கவில்லை. அப்போ இதே போல் நாம் ஆத்மார்த்தமாக எந்த அடியான் ஒரு சின்ன இபாதத்தையும் செய்கிறானோ அவனுடைய காரியங்களை அல்லாஹு தஆலா பூர்த்தி செய்து கொடுப்பான். இப்போ யா முஜீபு யா அல்லாஹ் என்கிற இந்த திருநாமத்தை தொடர்ந்து 110 தடவை ஓதுங்கள். அதன் பின் உங்களுடைய தேவைகளை ரப்பிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். கலாஹுல் ஹாஜத்து, அந்த ஹாஜத்தை அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து கொடுப்பான்னு மகான்கள் நமக்கு கிதாப் வழியாக பகிர்ந்த ஒரு விஷயமாகும் இது. நீ இந்த இஸ்ம ஓதிவிட்டு அதற்கு கூடவே இந்த ஒரு துவாவையும் நீங்க ஓத வேண்டும். முதலில் நீங்க 110 தடவை திக்ரு ஓத வேண்டும். அதன் பின் உங்களது தேவை ரப்பிடத்தில் கேட்க வேண்டும். அதன் பின்பு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த ஒரு துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்தஜிபு துவாஇ குல்லஹு ஃபல்லிக யதல் ஜலாலி வலிக்ராம். மறுபடியும் சொல்றேன், இஸ்தஜிபு துவாஇ குல்லஹு ஃபல்லிக யதல் ஜலாலி வலிக்ராம். எஜமானான ரப்பே, வஹாபான ரப்பே, யதல் ஜலாலி வலிக்ராம், உன்னுடைய ஃபலு கொண்டு, உன்னுடைய ஆற்றல் கொண்டு, மகத்தான சக்தி கொண்டு, இஸ்தஜிபு துவாஇ, எங்களுடைய எல்லா தேவைகளையும், எல்லா பிரார்த்தனைகளையும், எல்லா கனவுகளையும் நீ பூர்த்தி செய்து தருவாயாக ரப்பே, நீ ஹிஜாபத்து வழங்குவாயாக ரப்பே. அப்போ இந்த ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய இந்த ஒரு துவாவை 110 தடவை அல்லாஹ்வுடைய சக்தி வாய்ந்த திருநாமத்தை ஓதிவிட்டு உங்களுடைய தேவையை நீங்கள் கேளுங்கள். அதன் பின்பு இந்த ஒரு துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். இறைவா, என்னுடைய கடனை நீ அடைத்துதா ரப்பே. ஒரு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் சரி, அல்லது ஒரு பிள்ளை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் சரி, சொந்தமான வீடு இல்லாதவங்களும் சரி, ஒரு வாகனம் இல்லாதவங்களும் சரி, வீட்டில் பரக்கத் இல்லாதவங்களும் சரி, இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் விலக வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களும் சரி, இப்படி எந்த ஒரு தேவையும் கேட்டுவிட்டு இஸ்தஜிப்னு துவாஇ குல்லஹு ஃபலுலிக்க யதல் ஜலாலி வல்லிக்ராம், உன்னுடைய மகத்துவம் கொண்டு, உன்னுடைய ஃபலு கொண்டு, உன்னுடைய சக்தி கொண்டு என்னுடைய பிரார்த்தனை நீ நிறைவேற்றி தாரப்பே, என்னுடைய பிரார்த்தனை நீ ஏற்றுக்கொள் ரப்பே, ஏற்றுக்கொள்வாயாக இறைவா. ரொம்ப மகத்தான ஒரு துவாவாகும், ரொம்ப சிம்பிளான எளிதான ஒரு துவாவாகும். ரொம்ப எளிதான முறையில் நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்து விடலாம், நமக்கு ரொம்ப எளிதாக ஓதி முடித்து விடலாம். அப்போ கலாவுல் ஹாஜத்து, அதற்கு வேண்டி நாம் ஓத நமக்கு பொக்கிஷமாக உள்ள ஒரு இஸ்மாகும் இது.
இதேபோல் நிறைய விஷயங்கள் ஓதி உங்களுடைய சந்தோஷங்களை கேட்பதற்குள்ள பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கு வழங்குவானாக. மகானான இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய உப்பாவாகும். மகானான இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகள் தான் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாமும் ஈசாக் நபி அலைஹிஸ்ஸலாமும். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரம்பரை வழியாக வந்த ஒரே ஒரு நபி தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈசாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரம்பரையில் யாக்கூப் நபியும் யூனுஸ் நபியும் அய்யூப் நபியும் சுலைமான் நபியும் அப்படி தொடங்கி ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த நபி வரைக்கும் வந்தது ஈசாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அந்த பரம்பரையில தான். அப்போ நிறைய நபிமார்கள் வந்த ஒரு பரம்பரைன்னு பார்த்தா ஈசாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஒரு இதில் தான். இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரம்பரையில வந்தது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. அப்போ ஈசாக் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வழியாக பரம்பரை வழியாக நிறைய நபிமார்கள் வந்தாலும் அவங்களுடைய குணம், ஒவ்வொரு நபியோட குணம் எல்லாம் சேர்த்து இங்க உள்ள ஒரே நபியான நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்தில் இருக்கு. அப்ப இரண்டு சைடுமே ஈக்குவலாக தான் இருக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு டைரக்ட் பெரிய உப்பாவான இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் ஓதிய திருநாமமாகும். அவர்களுடைய எந்த தேவையும் நிறைவேறுவதற்கு யா முஜீபு யா அல்லாஹ், யா முஜீபு யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை அவங்க ஓதுனாங்க. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெரிய உப்பா வழக்கமா ஓதுன திருநாமமாகும் யா முஜீப் யா அல்லாஹ் என்று மகான்கள் நமக்கு எடுத்து கூறிய ஒரு விஷயமாகும். அவர்கள் வழக்கமாக ஓதிய திக்ர் என்றால் மகத்தான ஒரு திக்ராகும், அதிக சிறப்பு நிறைந்த திக்ராகும். அந்த ஒரு பரம்பரைக்கு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழங்கி அல்லாஹு தாலா சந்தோஷப்படுத்தினான். நமது பரம்பரையிலும் நல்ல பிள்ளைகளையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் சாலிகான ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. இனி இந்த கூட்டத்தில் இன்னொரு இஸ்மை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு துனியா மட்டும் போதாது, கண்டிப்பாக ஒவ்வொரு மூமினுக்கும் ஆகரத்தும் தேவையானது. நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஹிசாப் இல்லாமல் நாம் சொர்க்கம் சென்றடைய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் செய்த நன்மை என்பது ரொம்ப குறைவாகவே இருக்கும். அல்லாஹ் ஹிசாப் இல்லாமல் நீ எங்களை சொர்க்கம் நுழைய வைப்பாயாக ரப்பே, நீ எங்களை பிடித்து வைத்து விடாத ரப்பே அப்படின்னு நாம் துஆ மட்டுமே செய்ய முடியும். அதிக கணக்கு கேள்விகள் இல்லாமல் சொர்க்கம் நுழைய வேண்டும் அப்படின்னு ரப்பிடத்தில் கேட்க தான் முடியும் நமக்கு. மகான்கள் இந்த ஹிசாப் என்பது இல்லாமல் எளிதாக நாம் சொர்க்கம் நுழைய ஒரு எளிதான வழியை நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. எந்த ஒரு அடியானாவது வரக்கூடிய ஜுமாவுடைய அந்த இரவில், அதாவது வெள்ளிக்கிழமை பகல் முடிந்த அந்த ஒரு இரவில், நாளை இரவில் வெள்ளிக்கிழமை அந்த பகலுடைய கடைசி இரவில் 1550 தடவை யா மொஹிஸி யா அல்லாஹ், யா மொஹிஸி யா அல்லாஹ், யா மொஹிஸி யா அல்லாஹ் என்று ஒரு அடியான் ஓதினால் அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய ஹிசாபை எளிதாக்கி கொடுப்பான். அப்படி மகான்கள் நமக்கு கற்றுத்தந்ததை பார்க்க முடிகிறது. ஹிசாப் இல்லாமல், வேதனை இல்லாமல் அந்த அடியானுக்கு சொர்க்கம் நுழைய முடியும் என்று. அல்லாஹு தாலா இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வழக்கமாக ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக. ரொம்ப எளிதாக நமக்கு ஓதி முடிக்க முடியும். வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் யாருக்கும் கிடையாது. சின்ன சின்ன அமல்கள் மூலமாக நமது காரியங்களை நமக்கு நிறைவேற்றுவதற்கு இறைவன் தௌஃபீக் புரிவானாக. இந்த ஒரு இல்மை அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.